இனிய வணக்கம். சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். அது வருடத்தினுடைய முதல் மாதம் சித்திரை. அந்த சித்திரையிலே வருகின்ற முழு நிலவு நாள் சித்ரா பௌர்ணமி நாள். அன்றைக்குத்தான் வைகை ஆற்றிலே திருமாலிருஞ்சோலை அழகர் நம்ம எல்லாம் ஆசீர்வதிப்பதற்காக இறங்குகின்றார். அது ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு விழா. மதுரையில் ஒரு மிகச்சிறப்பான விழா சித்திரை பௌர்ணமி என்னாலே அதுதான். ஒரு காலத்தில் இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது இந்திரனுக்குரிய விழாவா, இந்திர விழாவா கொண்டாடியதாக எல்லாம் இலக்கிய சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன. ஒரு முழு நிலவு, நிலவை வரவேற்பது. நிலவு என்பது மனதுக்கு சொந்தக்காரன். நிலவை பார்த்தோம் என்றால் மனதோடு இணைத்துத்தான் பாடல்களை எல்லாம் பாடுவார்கள். பெரியாழ்வார் பாசுரமிடுகின்ற பொழுது அந்த குழந்தையை தூக்கி, கண்ணனை தூக்கி இடுப்பிலே வைத்து கொண்டு மாமதி விரைந்தோடி வா அப்படின்னுட்டு பாசுரம் இருக்கு. அதாவது அந்த நிலாவை காட்டி சோறுட்டுவது என்பது ஆழ்வார்கள் காலத்திலேயே இருந்திருக்கிறது. காரணம் மதி என்று அவனுக்கு சொல்லுவார்கள். ஆண்டாள் பாசுரத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று ஆரம்பிக்கிறாள். மதி மதி என்றால் சந்திரனையும் குறிக்கும், அறிவையும் குறிக்கும். அறிவை தருபவன் சந்திரன். மனசு சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சந்திரன் கெட்டுவிட்டால் மனது கெட்டுவிட்டது என்று அர்த்தம். அந்த முழு நிலவு நாள், அந்த முழு நிலவு நாளை நம்ம கொண்டாடுகின்றோம். அன்றைக்கு சித்திரகுப்த பூஜை என்னட்டு நம்ம கொண்டாடுறோம். இந்த சித்திரகுப்தன் யார் அப்படி என்று சொன்னால் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் எழுதி வைத்து அந்த பாபமாக இருந்தால் அதற்கான ஒரு நற்பலன்களை, பாபமாக இருந்தால் தீய பலன்களை, புண்ணியமாக இருந்தால் நற்பலன்களை அவன் கொடுக்கின்றான். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று பெருமாளை வணங்க வேண்டும். பெருமாளை வணங்க வேண்டும். சித்திரகுப்த பூஜை என்னட்டு செய்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு காரணம் காலனுக்குரிய விழா அது. அது பெரியாழ்வார் ஒரு அருமையான பாசுரத்திலே சொல்லுகின்றார். அந்த பாசுரத்தை அந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நாம் படிக்க வேண்டும். அவர் என்ன சொல்றார், பெருமாள் கிட்ட போயிட்டு இந்த யமன் கிட்ட மாட்டிக்காம என்னை காப்பாத்து என்கிறார். இந்த யமன் கிட்ட மாட்டிக்காம என்ன காப்பாத்து என்கிறார். அந்த பாசுரம் பாருங்க. பைய அரவின் அணை பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான்முகனை. பெருமாள் என்ன பண்ணாராம், முதல்ல இந்த உலகத்தை படைத்தாராம். இந்த உலகத்தை படைத்த உடனே அதுக்கு ஒரு கருவியாக ஒரு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து தானே படைக்க சொல்லணும். அதனால் என்ன பண் பண்ணார் அவர், தன்னுடைய நாபி கமலத்திலே, அதனால் அவனுக்கு பத்மநாபன் என்று பேர், நாபி கமலத்திலே நான்முகனை படைத்தார். திருச்சந்த விருத்தத்தில் கூட ஒரு அருமையான பாட்டு ஒன்று இருக்கு.
நாராயணன் நான்முகனை படைத்தான், அந்த நான்முகனும் பின்னாடி எல்லாவற்றையும் படைத்தார் அப்படின்னுட்டு அந்த பாசுரம் போகும். அதனால இந்த உய்ய உலகு படைக்க வேண்டி, இந்த உலகத்தை படைப்பதற்காக முதலிலே அவர் பிரம்மாவை படைத்தார். சரி, ஆனால் என்ன பண்ணாருன்னா, இந்த காலம் நடையாடுகின்ற தேசத்திலே நம்ம இந்த கர்ம வினைகள் எல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா எல்லாமே கெட்டதாக பண்ணிவிடுவோம். ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணால் நல்ல பலன் வரும். நல்ல அதாவது நாராயணனுக்கு பிடித்த செயல் புண்ணியம், அவனுக்கு பிடிக்காத செயல் பாவம். கீதையில் சொல்கிறான், எதெல்லாம் கண்ணனுக்கு பிடிக்குமோ அந்த செயல்களெல்லாம் புண்ணியம். காரணம் அவனே புண்ணியம் தானே. அதனால் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணாரா, முதல்ல நான்முகனை படைத்து விட்டார். உடனே என்ன பண்ணார், இந்த உலகத்திலே இருக்கிற மக்களின் கர்ம வினைகள் எல்லாவற்றையும் கணக்கு எழுது அதற்கு தகுந்த ஒரு தண்டனை கொடுப்பதற்காக காலனையும் படைத்து விட்டாராம். வைய மனிதரை பொய் என்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய். நான்முகனை படைத்ததோடு விட்டுல்லையா, உடனே காலம் காலம் காலன், காலத்திலே செய்யக்கூடியதையெல்லாம் கணக்கெடுப்பவனுக்கு காலன் என்று பெயர். அவன் கொடுக்குற தண்டனை தான் நம்ம மிக முக்கியமான ஒரு தண்டனை. அதுதான் பாவத்துக்கு வந்து நரக வாசமும் புண்ணியத்துக்கு சொர்க்க வாசமும் அது கிடைக்குது இல்லையா. அதுக்காக இதை கணக்கெடுக்கிறதுக்காக காலனையும் படைத்தாய். அப்படிப்பட்டவன் இந்த ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்காம என்ன நீ காப்பாற்ற வேண்டும். ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்து அரவணை பள்ளியானேன்னுட்டு பாசுரம். சரி, சித்திரகுப்த பூஜை பண்றோம் இல்லையா, இந்த சித்திரகுப்தனுக்கு ஏதாவது பாசுரம் இருக்கா? சித்திரகுப்தன் பாசுரம் ஏதாவது ஆழ்வார்கள் வாக்குல இருக்கா அப்படின்னுட்டு பார்த்தோம்னா, இந்த சித்திரகுப்தனை பற்றியும் ஆழ்வார் பாடி இருக்கிறார். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்த பூஜை பண்ணணும்னுட்டு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம சாயங்காலம் விளக்கேற்றி வச்சு இந்த சித்திரகுப்த பாசுரத்தை சொல்லலாமே. அது என்ன சித்திரகுப்த பாசுரம்? இந்த பாசுரம் வருது பாருங்க. சித்திரகுப்தன் எழுத்தால் தென்புல கோன் பொறி ஒற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார். பெருமாளை வணங்கினா என்ன பண்ணோம், இப்போ சித்திரகுப்த பூஜை பண்ணால் சித்திரகுப்தனுடைய அருள் கிடைக்கும்னுட்டு ஒரு மரபு இருக்குது. அதுக்காக சித்திரகுப்த பண்ணுறோம். அன்னைக்கு பாயசம், அப்புறம் உப்பு இல்லாத விஷயம், பால் இல்லாத விஷயம், இதெல்லாம் வச்சு ஏடும் எழுத்து ஆணையும் வச்சு சித்திரகுப்தா என் கணக்கெல்லாம் கரெக்டாக எழுதிடாது அப்படின்னு சொல்லி சித்திரகுப்த பூஜை பண்ணுறோம் இல்லையா. ஆனால் இங்கே எப்படி இருக்குதுன்னா, அப்படி அவன் எழுதினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமானவர்களாக இருந்தால் அந்த பழைய கணக்கெல்லாம் செல்லாது. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னைத்தன் வாரமாக்கி வைத்தான். இந்த யம தூதர்களெல்லாம் இந்த சித்திரகுப்தன் கணக்கு எழுதி அதை யமன் அப்ரூவ் பண்ணுவானா, ஒரு லெஜ்ஜினை போட்டு இது கரெக்டாக அப்படின்னுட்டு ஒரு ஆத்தரைஸ்டாக அந்த பேப்பரை எடுத்து கீழ்ச்சி போட்டுட்டு இந்த யமபடர்களெல்லாம் ஓடி விழுந்து விடுவார்கள். யார்? பெரியாழ்வார் சொல்றார், எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகிவிட்டால் முத்து திரைக்கடல் சேர்ப்பன் முதறிவாளர் முதல்வன் ஒரு அற்புதமான வார்த்தை.
அதாவது அறிவார்ந்த மக்களினுடைய தலைவனா. யார் அறிவார்ந்தவர்கள் என்றால் இந்த ஆத்மாவை காப்பாற்றுவதிலே கவனம் உள்ளவர்கள். இந்த உடம்புக்கு வேண்டியதையே பார்த்து கொண்டு அழிந்து போகாமல் ஆத்மாவுக்கு வேண்டியதை பார்த்து இருக்கக்கூடிய நித்திய சூரிகளுக்கு அறிவுள்ளவர்கள் என்று பேர். யாருக்கு அறிவு என்று சொன்னால் நிச்சயமான ஒரு வஸ்துவை யார் நம்பி துதிக்கிறார்களோ அவர்களுக்கு அறிவுள்ளவர்கள் என்று பெயர். இந்த நித்திய சூரிகளுக்கு மூதறிவாளர் என்று பெயர். அவர்களுக்கு தலைவனாம் பெருமாள். பக்தர்க்கு அமுதன், பக்தர்களுக்கெல்லாம் அமுதன். அமுதனாலே அவனுக்கு காலன் வசம் போக மாட்டான் இல்லையா, அவனுக்கு சாவு சாவுங்கிறதே கிடையாது இல்லையா. அதனால் பக்தர்க்கு அமுதன். அடியேன் பண்டன்று பட்டினம் காப்பே, என்னுடைய உள்ளத்திலே இருந்து பட்டினமாகிய என்னுடைய உடலை இல்லையா. க்ஷேத்ரஞ்சன் க்ஷேத்திரம் ரெண்டு பதம் பகவத்கீதையில் வருது. இந்த உடம்பு எங்கிறது கொஞ்ச நாள் டெம்பரரியாக நம்ம தங்குற இடம், ஏர் இந்த ஆத்மா தங்குற இடம், அதுக்கு ஒரு காபந்து பண்ணுறாரு பெருமாள். அதனால் பண்டன்று பட்டினம் காப்பே, பத்தற்கு அமுதன் அடியேன் பண்டன்று பட்டினம் காப்பே. உள்ளத்தில் பெருமாளை நாம் அன்றைய பூஜையிலே நினைந்து நம்முடைய உள்ளத்திலே ஏற்றி கொண்டு விட்டால் சித்திரகுப்தன் எழுத்து செல்லாது, யமனுடைய வேலையும் இருக்காது. இது ரெண்டும் வேணுமா வேணாமா? வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு பாசுரத்திலையும் அந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நாம் படிக்க வேண்டும். பாசுரம் கீழே இணைப்பில் கொடுத்துருக்குறோம், நேரடியாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.